அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Nissan Terrano 2014 single owner, ஒரு டீசல் வண்டி, நல்ல ஒரு XV top end model, AC, power steering, power window, airbag, ஏபிஎஸ்ன்னு வந்துடும். சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 5 சீட் வண்டி, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட் ஈக்குவல் லென்த் இருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டி, மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 18 to 20 தாராளமாக கிடைக்கும். ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இந்த வண்டிலாம் ரொம்ப ரொம்ப ரேர், அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. ரெனால்டு டஸ்டரு, Nissan Terrano ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே பாடி ஷேப் தான் வரும். பிராண்டு மட்டும்தான் வேறு. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 06 M 1737. Elephant grey கலரில் ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது, மிஸ் பண்ணாதீங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இல்லை. ஒரு சூப்பரான வண்டி, தெள்ள தெளிவான வண்டி. 4 பவர் விண்டோஸ் வந்துடும். ரிமோட் லாக்கோடு இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 சில்லற போயிடும் சார். சேஃப்டிக்கும் உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். ஸ்க்ரீன் டச்சு வித் ரிவர்ஸ் கேமராவோட. டிக்கி பேஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் ஒரு பேபி ஷீட்டை ஆல்ட்ரு பண்ணிவிட்டு இந்த பக்கம் 2 பேர் இல்லை, இந்த பக்கம் சிங்கிளாவோட ஒருத்தர் ஒருத்தர் உட்கார வைக்கலாம் சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. Nissan Terrano 2014 single owner diesel. Customer quoting பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.50 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Ford Figo, Hyundai i10 Grand, Honda Amaze diesel TN 73 நம்ம லோக்கல் வண்டியே. லோ பட்ஜெட்டில் ஒரு மாருதி ஜென் டீசல் இருக்குது, அதுவும் லோக்கல் வண்டி தான். நிறைய வண்டிங்க. ஐ10ங்க இப்போ ஒரு வண்டி வந்து பாருங்கள், 2008 FC 5 வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. அந்த வண்டியை நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். லோ பட்ஜெட்டில் டாடா இண்டிகா இருக்குது. Hyundai Santro XO top model 2007 8 register, FC insurance லைவில் இருக்கிற வண்டி வெறும் 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இண்டிகா பார்த்தீங்கன்னா 15 இது டிடிஐ இன்ஜின் 1.35 கொடுத்துலாம். ஏசி ஒர்க்கிங்கோட.
வோல்க்ஸ்வேகன் போலோ பார்த்தீங்கன்னா 2012 single owner diesel 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 கேட்டுங்கிறாங்க, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.